Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் இருக்க வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
குக்கர்லேயே எப்படி கஞ்சி வடித்து ஹெல்த்தியாக சாதம் செய்கிறதுன்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அரிசி கூடவே வேறு ஏதாவது பருப்பு இல்லை காய்கறிலாம் வேக வைக்க முடியுமான்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அரிசிக்கு 5 கப் தண்ணி ஊற்றி ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 1 இன்ச் அளவுக்காவது கேப் இருக்கணும். இப்போ நம்ம குக்கரில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த தண்ணிக்குள்ளே நம்ம அரிசி வச்சுருக்க கிண்ணத்தை உள்ளே வச்சிடலாம். நீங்கள் டைரெக்டாக அரிசியை குக்கரில் வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா அந்த கஞ்சிலாம் மேலே நிறையவே பொங்கி வழியும். ஸோ உங்களுக்கு குக்கர் வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். பட் நம்ம இந்த மாதிரி ரைஸ் குக் பண்ணும்போது கொஞ்சம் கூட கஞ்சி பொங்கி மேலே வரவே வராது. அரிசி கிண்ணம் வச்சதுக்கப்புறமா இன்னொரு கிண்ணத்தில் நான் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பருப்பு எடுக்கிற கிண்ணம் வந்து நல்லா டம்ளர் மாதிரி ஆழமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு வந்து கொதிச்சு வரும்போது அந்த தண்ணி வந்து கிண்ணத்துலேருந்து வெளியில் வராமல் இருக்கும். பருப்பும் தண்ணியும் ஆட் பண்ணினதுக்கு அப்புறமும் அந்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா பாதி அளவாவது நம்ம எம்டி ஸ்பேஸ் விடணும். நம்மளோட பருப்பு கிண்ணத்துலேருந்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்காகவும் நம்மளோட சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரத்துக்காகவும் நம்ம பருப்பு கிண்ணத்துலையும் அரிசி வச்சுருக்க கிண்ணத்துலையும் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பருப்பு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நீங்கள் எத்தனை விசில் வச்சு எடுப்பீங்களோ அத்தனை விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், விசில் வரும்போது கொஞ்சம் கூட அந்த சாதத்தோட கஞ்சியோ பருப்பு தண்ணியோ வெளியில் வரவே இல்லை. ஜஸ்ட் வெறும் தண்ணி மட்டும்தான் நமக்கு வந்து ஸ்ப்ரிங்கிள் ஆகுது. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம இப்போ குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணலாம். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட சாதமும் பருப்பும் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு கிண்ணத்தை வெளியில் எடுத்துட்டு சாதத்தில் இருக்க கஞ்சியை வடிச்சுக்கலாம். கஞ்சி வடித்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட சாதம் வந்து நல்லாவே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரே நேரத்தில் அரிசியையும் பருப்பையும் வேக வைக்கிறதுனால நம்மளோட கேஸ் கூட மிச்சமாகும். நீங்கள் பருப்புக்கு பதிலாக ஏதாவது காய்கறி கூட வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட குக்கர்லேயும் கொஞ்சம் கூட சாதமோ பருப்போ ஒட்டவே இல்லை. ஸோ நமக்கும் குக்கர் வாஷ் பண்ணுற வேலை ரொம்பவே ஈஸி.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
எம்டி வாட்டர் பாட்டிலையும் ஹேங்கரையும் வச்சு நம்ம ரொம்பவே சூப்பர்பான ஆர்கனைசர் செய்ய போகிறோம்.
நமக்கு இந்த வாட்டர் பாட்டிலோட பாட்டம் போர்ஷன் மட்டும்தான் தேவை. ஒரு சிசர் வச்சு இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் பாட்டிலை கட் பண்ணிக்கோங்க. வாட்டர் பாட்டில் வந்து ஹேங்கரில் ஹேங் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீட்டிகிட்டு இருக்க மாதிரி பார்த்துட்டு கட் பண்ணணும். 3 பாட்டிலையும் நம்ம ஒரே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஹேங்கரை எடுத்துக்கலாம். வாட்டர் பாட்டிலை ஹேங்கர் மேலே இந்த பொசிஷனில் வச்சுட்டு அந்த பாட்டிலில் எக்ஸ்ட்ரா நம்ம நீட்டிகிட்டு இருக்க போர்ஷனை இந்த மாதிரி ஹேங்கரில் வச்சு மடக்கி விட்டுறலாம். அப்போ தான் அந்த பாட்டில் வந்து ஹேங்கரோட கரெக்டாக அட்டாச் ஆகும். இப்போ நீங்கள் அந்த இடத்துல ஸ்டேப்லர் பின் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், அந்த பாட்டில் வந்து அந்த ஹேங்கரோட நல்லாவே ஃபிக்ஸ் ஆகிடும். நீங்கள் க்ளூகன் கூட யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியான மல்டிபர்பஸ் ஆர்கனைசர் ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமில், கிச்சனில், பாத்ரூம்லன்னு எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம பசங்களோட நோட் புக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் நேம் எழுதியிருப்போம். கொஞ்ச நாள் கழித்து அதை நம்ம வாங்கி பார்த்தோன்னா பசங்க அதில் ஸ்க்ரிபிள் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஸ்கெட்ச் பென் இல்லை கலர் பென்சிலை வச்சு கலர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம எழுதியிருக்க நேமே தெரியாமல் போயிடும். இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக ரொம்பவே சிம்பிளாக எப்போவுமே நீங்கள் நேம் எழுதி முடித்ததும் அந்த நேமோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி செல்லோ டேப்பை கட் பண்ணி அந்த நேமுக்கு மேலே ஒட்டிடுங்க. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நிறைய குட்டீஸ்க்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டே பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி பசங்களுக்கு எப்படி ரொம்பவே டேஸ்டியாக பீட்ரூட்டை வச்சு ரெசிபி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போது இது கூடவே நான் ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா கரம் மசாலா இல்லை பெப்பர் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோக் வச்சு இந்த மாதிரி நல்லா நுர பொங்க அடித்து எடுத்துக்கோங்க. இது கூடவே 3 ஸ்பூன் பொடியாக நறுக்கின வெங்காயம், 3 ஸ்பூன் பொடியாக நறுக்கின பீட்ரூட், கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ திரும்பவும் அந்த ஃபோக் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக க்ரீன் சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன பசங்க சாப்பிட போகிறாங்கங்கிறதுனால ஆட் பண்ணலை. நம்மளோட ரெசிபி கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நான் இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட இந்த குக்கிங் அண்ட் பேக்கிங் ட்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இப்போ இதுக்கு மேலே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் நம்ம ஆல்ரெடி பீட் பண்ணி வச்சுருக்க எக் மிக்சரை ஊற்றி இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். 2 மினிட்ஸ் அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். 2 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லாவே வெந்திருக்கும். இப்போ இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். 1 மினிட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடும் நல்லாவே வெந்துடும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பீட்ரூட் ஆம்லேட் ரெடி ஆயிருச்சு. இந்த பீட்ரூட் ஆம்லேட்டை நீங்கள் பசங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு கொடுக்கலாம். இல்லை டிஃபனாக சப்பாத்திக்கு நடுவில் கூட வச்சு ரோல் பண்ணி கொடுக்கலாம். பீட்ரூட்டே பிடிக்காத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க.
நார்மலாக நம்ம ஆம்லேட்லாம் போட்டோன்னா அந்த பேனில் வந்து அந்த முட்டையோட ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட இந்த cooking and baking tray use பண்ணினதுனால நம்மளோட பேனில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஈஸி. இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
வெயில் காலத்தில் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீசருக்குள்ளே வந்து ஐஸ் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சீக்கிரத்துலேயே பிடிச்சிரும். ஸோ நம்ம அடிக்கடி டீஃப்ராஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒருவேளை நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ண விட்டுட்டோம் அப்படின்னா ஐஸ் கட்டி நல்லாவே படிஞ்சு போயிடும். ஸோ நமக்கும் ஃப்ரிட்ஜோட கூலிங் வந்து ரொம்பவே கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரி உங்களோட ஃப்ரீசரில் அடிக்கடி ஐஸ் கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பர்பான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரீசரில் எந்த ஐஸ் கட்டியும் இல்லாமல் நல்லா டீஃப்ராஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி டீ வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் வந்து தூள் உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தூள் உப்பை வந்து அந்த ஃப்ரீசரோட பேஸ் பார்த்திங்கன்னா அந்த பேஸில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா சலிச்சு விட்டிங்கன்னா போதும், அந்த உப்பு வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் நார்மலாக கையில் தூவி விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகாது. அதனால தான் நம்ம இன்றைக்கி டீ வடிகட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட தூள் உப்பு வந்து அந்த ஃப்ரீசரோட பேஸ் ஃபுல்லாக கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. ஃப்ரீசருக்கு கீழே பார்த்தீங்கன்னா பால் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே இருக்கும். அந்த ட்ரேலையுமே நமக்கு அடிக்கடி ஐஸ் கட்டி பிடிக்கும். ஸோ அங்கேயுமே நம்ம டீ வடிகட்டி வச்சு உப்பை கரெக்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு ஈரத்துணியை நல்லா தண்ணியில் முக்கிட்டு அதில் கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துட்டு அதை நம்ம ஃப்ரீசரோட 2 சைட்லையும் டாப்லையும் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா தொடச்சி விட்டுடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி டீ வடிகட்டி வச்சு ஃப்ரீசரோட பேஸில் உப்பை தூவி விட்டுட்டோம். இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசரில் உப்பு தூவி விட்டுட்டோன்னா போதும், நம்ம ஃப்ரீசர் வந்து அடிக்கடி ஐஸ் கட்டி பிடிக்காமல் இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜோட கூலிங்கும் எப்போவுமே நல்லாயிருக்கும், கரண்ட் பில்லும் குறையும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
சின்ன பசங்க இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ கதவை திறந்துட்டு வெளியில் போனாலும் அவங்க திரும்ப கதவை மூடவே மாட்டாங்க. திரும்ப நம்மளாக போய் மூட வேண்டியதாக இருக்கும். இந்த ப்ராப்ளத்துக்கான டிப்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு 2 ஃபிக்ஸிங் ஹூக் எடுத்துக்கோங்க. செவுத்தில் ஒட்டுற மாதிரி ஒரு 2 ஹூக் எடுத்துக்கோங்க. அதை டோரோட கார்னரில் நான் ஒட்டியிருக்க மாதிரி பிங்க் கலர் ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, தலைகீழா, அந்த மாதிரி ஒரு ஹூக்கை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா மேலே அந்த ஃப்ரேம் இருக்கும்ல, டோரோட ஃப்ரேம், அங்கே வந்து ஒரு ஹூக்கை ஸ்ட்ரைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறோட ஒரு எண்டில் ஒரு விரல் போகிற அளவுக்கு லூப் விட்டுட்டு இப்படி நல்லா முடிச்சு போட்டு விட்டுருங்க. இந்த கயிறோட இன்னொரு எண்டை பாட்டிலோட கேப் கிட்ட நல்லா சுற்றி டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வாட்டர் பாட்டிலில் ஒரு கயிறு கட்டி வச்சுருந்தோம்ல, அதில் இருந்த லூப்பை இன்வெர்ட்டடாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஹூக்கில் மாட்டி அந்த கயிறு அப்படியே இழுத்துட்டு வந்து இன்னொரு ஹூக்கில் மாட்டி வாட்டர் பாட்டிலை தொங்க விட்டுருங்க.
இனிமேல் டோர் எப்போ ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் போய் க்ளோஸ் பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே க்ளோஸ் ஆகிடும். எத்தனை வாட்டி ஓப்பன் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே பாருங்கள் க்ளோஸ் ஆகிடுது. உங்கள் வீட்டில் எந்த டோர் இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
ஆட்டோமேட்டிக்காக டோரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு டிப்ஸ் பார்த்துட்டோம். இப்போ சம்டைம்ஸ் குழந்தைங்க ரூமில் இருக்கும்போது டோர் தெரியாமல் லாக் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி டோர் லாக் ஆகக்கூடாதுங்கிறதுக்கான டிப்ஸ் தான் இது. இந்த மாதிரி ஒரு 3 ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டை ரெண்டு சைடு ஹேண்டில்லையும் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இப்போ அந்த ரப்பர் பேண்ட் கரெக்டாக லாக் க்ளோஸ் ஆகிற இடத்துல இருக்கிற மாதிரி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எத்தனை வாட்டி கதவை க்ளோஸ் பண்ணாலும் அது ஜஸ்ட் க்ளோஸ் மட்டும்தான் ஆகும், டோர் லாக் ஆகாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.